ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தாங்க அதிதி எவ்வளோ நிதானமாக தன்னுடைய லைஃப்பை தொடங்கின்னு போயின்னு இருக்கிறாங்க அப்படின்னு போட்டேன். ஆனால் இந்தியன் டூ படத்தில் சங்கர் சங்கர் தன்னுடைய அப்பான்ற காரணத்துக்காக அந்த மேடையை யூஸ் பண்ணிக்கின்னு இவங்க ஒரு கருப்பு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அவங்க ஹைட்டுக்கும் அதுக்கும் சான்ஸே இல்லைங்க. அது மாதிரி ஒரு டான்ஸ் நிஜமாலுமே அவங்க பாடின பாட்டுக்கு இவங்க ஆடின ஆட்டத்துக்கு சான்ஸே இல்லை. சரி அதுவாது டான்ஸாவது பார்த்துக்கலாம் அப்படின்னு அப்படியே போகிறதுக்குள்ள இன்னொரு என்னத்துக்குடா எல்லாரும் இப்படி ட்ரோல் போடுறாங்க அப்படின்றதுக்கு தான் நான் திரும்பவும் அதிதி டான்ஸ் பார்த்தேன். ஆன்னு வாயை திறந்துட்டேன். இது மாதிரி தத்தா தத்தான்னு குதிச்சிச்சு. குதிச்சுட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு ஒரு பாட்டுக்கு வந்தாங்க பாருங்க. சாதாரண பாட்டு இல்லைங்க. அவர் சங்கர் எடுத்த எல்லா பெஸ்ட்டு சாங்ஸையும் எடுத்து ஒரு அதில் எல்லாத்தையும் போட்டு ஒரு கொத்துக்கறி போட்டு டக்கு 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 டக்குன்னு குத்தி குத்தி எடுத்துட்டாங்க. அவங்க சங்கர் தன்னுடைய அப்பான்றதுக்காக அவர் அவர் ஃபேஸே பேய் பேய் அரைஞ்ச மாதிரி இருந்துச்சு. சிரிக்காமல் சிரிக்கிற கமல்ஜி, அப்படியே தன்னுடைய கஷ்டத்தை அடக்கியிருக்கிற ஸ்ருதிஹாசன், அப்படியே யோ லைக்கா படம் உடனுமே அப்படின்ட்டு க தவிச்சுட்டு இருக்கிற ப்ரொடியூசர்ஸு எல்லார் முன்னாடி இவங்க பாடின பாட்டுக்கு கொடுத்துடலாங்க அவார்டு. என்ன அவார்டு வேணால் கொடுக்கலாம். அதிதி இது மாதிரிலாம் யூஸ் பண்ணின்னு இருந்தீங்க, அப்பாவை அப்பா பேரை யூஸ் பண்ணி நீங்கள் முன்னாண்ட வரணும்னு நினச்சிங்க, போச்சு போச்சு, உங்களுடைய இதுவே ட்ரோலே போயிடும். அவ்வளோதான் சொல்ல முடியும். இது மாதிரி எல்லோரும் ட்விஸ்ட் பண்ணி தான் உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. அது உங்களால் தாங்கிக்கவே முடியாது. நீங்கள் பாட்டு சமத்தாக நடிச்சுக்கிட்டு போகலாம் இல்லை. இது அப்பாவுடைய படம்ன்றதுக்காக தானே இப்படி டான்ஸ் ஆடுறதுக்கு விட்டாங்க. இல்லாட்டி மற்றவங்களுடைய ஆடியோவில் வந்து உன்னை ஆட விட்டுருப்பாங்களா? கிடையாது. ஆடி எல்லார்கிட்டையும் ஒரு காமெடி பீஸ் ஆகிட்டீங்க, வேறு ஒன்றும் கிடையாது.